ஒரு கேரளாவில் ஒரு ஒரு படம், ஒரு மூவி ஒன்று, ஒரு படம் ஒன்று பார்த்தேன். அந்த திரைப்படத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாணர் அப்படிங்கிற சமூகத்தை பற்றி குறிப்பிடுறாங்க. பாணர் அப்படிங்கிற சமூகம் நம்மளுடைய தமிழ் சமூகம். ஆனால் அந்த பாணர் சமூகத்தை மலையாள திரையரங்குகள்ல, திரைப்படங்கள்ல அந்த படத்தை எடுத்து காமிக்கிறான். அவன் அந்த மலையாள மொழியோட பாணர் சமுதாயத்தை வந்து காமிச்சுக்கிறான். ஆனா இங்க நம்ம தமிழ் சமூகத்துல நம்ம தமிழனை பத்தி ஒரு திரைப்படத்துல காமிக்கணும் அப்படின்னா நம்மளால காமிக்க முடியாது. ஏன் அப்படின்னா கண்ட நாய்களோட முகத்தை காமிச்சுட்டு தமிழ் தேசிய கருத்தை நாம பேசணும். அப்படி பேசினால் கூட அந்த ரெண்டு நிமிட காணொலிய படத்துல இருந்து துண்டிப்பான். இப்போ சல்லியர்கள் படம் வந்துச்சே, ஒரு திரையரங்குகள் கொடுக்கறதுக்கு எவனாவது தமிழ்நாட்டுல தமிழனை பத்தி எடுத்த படத்தை வெளியிடுறதுக்கு ஒரு திரையரங்குகளாவது முன்னாடி வந்துச்சா? ஏன்னா நமக்கு அதெல்லாம் கேட்கறதுக்கு நேரமே இல்லை. நமக்கு ஆயிரத்தையும் ஐநூறையும் வாங்கி கொண்டு வாக்களிக்கிறதுக்கு நேரம் இருக்கு. ஏன் தமிழனோட திரைப்படங்களும் தமிழன் பத்திய பேசுற கருத்துக்களையும் ஏன் துண்டிக்கிறான், ஏன்டா துண்டிக்கிறான்னு கேட்கறதுக்கு நம்மளால முடியல. இப்பதான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இப்ப எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவு ஒண்ணு போட்டிருந்தான். பேசுறான், எங்க நின்னுகிட்டு பேசுறான்? தமிழ்நாட்டுக்குள்ளார நின்னுகிட்டு. இது மாதிரி ஒரு தமிழன் ஆந்திராவிலையோ கர்நாடகாலையோ மலையாளத்திலயோ நின்று பேசுனா அவனை உயிரோட இந்த மூணு மாநிலங்களும் வெளியே அனுப்புமான்னு கேட்டா வெளியே அனுப்பாது. ஆனா நாம அவ்வளவு தரங்கெட்டா போயிட்டோம். ஒருத்தன் இங்க நின்னுகிட்டு தமிழ் மண்ணுல நின்னுகிட்டு தமிழனை பத்தி அசிங்கமா பேசுறான். திராவிட கோட்டையை வந்து உடைப்பியா, திராவிட கோட்டையை வந்து உடைப்பியான்னு கேக்குறான். ஆமாண்டா உடப்போம் தான், உன்னால என்ன பண்ண முடியும்? விஜயநகர பேரரசுன்னு பெருமையா பேசுற, வாழை எடுத்தோனான்னு சொல்ற வீரனா உனக்கு முதல்ல என்னன்னு தெரியுமா? நாய தமிழர் தமிழ் தேசியம் அப்படிங்கறத நான் உடப்பேனா, உடைச்சு பாருடா நீ. செந்தமிழன் சீமான் எங்க அப்பா நிக்கிறாரு, அவரு அவரு பின்னாடி நிக்கிறோம் அப்படின்னா தமிழ் தேசிய கருத்தை உள்வாங்கிட்டு நிக்கிறோம். நான் போட்டி போடுறதுக்கு தயாரா இருக்கேன், என்னுடைய அண்ணன் தம்பி எல்லாம் போட்டி போடுறதுக்கு, தமிழ் தேசிய கருத்தை பேசுறதுக்கு, எங்களோட வீரத்தை பேசுறதுக்கு, எங்களோட வரலாறை பேசுறதுக்கு தயாரா இருக்கான். நீ உன்னோட வீரம் என்னன்னு பேசுடா. எங்க அண்ணன் மன்னர் மன்னன் சொல்றாரு, சான்று கொடுக்கறேன், உனக்கு என்னடா, உனக்கு என்ன இருக்கு, உன் மொழியை பத்தி பேசுடா முதல்ல நீ அப்படின்னு நான் சான்று கொடுக்கறேன்டா, உன் மொழி எப்படா தோன்றுச்சு சொல்லுடான்னு சொல்றாரு. சான்றோட கொடுக்குறோமே, சொல்ல முடியுமா உன்னால? தமிழ் தேசிய கோட்டையை உடடா பாப்போம் நீனு. இன்னைக்கு முப்பத்தி ஏழு லட்சம் பேர் ஏந்திரிச்சு நிக்கிறோம் அப்படின்னா என் தந்தை செந்தமிழன் சீமானோட நாளைக்கு இது கோடி கணக்குல பெருகும். நான் விஜயநகர பேரரசுன்னு சொல்லி நீ தேர்தல ஓட்டு கேள்வி, இந்த தமிழன் எவனாவது உனக்கு ஓட்டு போடுவானான்னு பாப்போம். அசிங்கமா இல்ல? ஆனா இதையெல்லாம் கேட்டுட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, எங்க இருந்தோ வந்தவனுக்கு ஓட்டு போடுறோம் அப்படின்னா நம்ம அவ்வளவு இழிவானவர்களாகவா போயிட்டோம்? எல்லாத்தையும் இழந்துட்டு இத்தனை நாள் நான் வந்து மற்ற மற்ற நாடுகளையும் மாநிலங்களையும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா உவமை காட்டி பேசிக்கிட்டு இருந்தேன். அதாவது எப்படி அப்படின்னா, கடல் கொள்ளையர்களா சோமாலியர்கள் ஆகிவிட்டார்கள். அங்க வந்து இயற்கை வளங்கள் கோடி கோடியாக கொள்ளையடிக்கப்பட்டு மீத்தேன், ஈத்தேன், ஹைட்ரோ கார்பன் பல கோடி கணக்கில் கொள்ளையடிச்சு தின்னுட்டு போயிட்டான். இப்ப அவன் எல்லாம் கடல் கொள்ளையரா மாறிட்டான், அவன் இயற்கை வளங்களை விட்டுட்டு அப்படின்னு எத்தனையோ நாள் நான் வந்து பேசினேன். ஆனா இப்ப இப்ப அருகாமையில வெனிசுலால நடந்துச்சு. ரோட்டுல எல்லாத்துலயும் பணங்கள் வந்து குப்பை மாதிரி கிடக்கு. ஆனா அவனால என்ன பண்ண முடியலன்னா சாப்பாடு வாங்கி சாப்பிட முடியலன்னு. உன்னோட நிலைமை, தமிழனோட நிலைமைய சொல்றேன். நீ வந்து கடைசியா ரோட்டுல பணம் கிடந்துச்சுன்னு வெனிசுலா மாதிரி கூட இருக்க மாட்ட. பக்கத்து நாட்டுல இலங்கையில நாம தொப்புள் கொடி உறவுகள் பசியும் பஞ்சமுமா துடிச்ச போது ஆயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்துக்கும் ஒரு கிலோ அரிசியும் பாலும் வித்த போது அங்க இருந்த அமைச்சர் எப்படி அந்த நாட்டை விட்டு, அந்த முதல்வர் அதிபர் எப்படி நாட்டை விட்டு ஓடி போனானோ அது மாதிரி இங்க இருக்கிறவன் காசெல்லாம் சுருட்டிக்கிட்டு ஓடி போயிடுவான். வெனிசுலால கடந்த மாதிரி உன்கிட்ட காசு கூட இருக்காது. நம்மளை என்னன்னு கேட்கறதுக்கு நாதி இருக்காது. அண்டை மாநிலமா இருந்த நம்மளோட உறவுகளுக்கு நம்மளால ஒரு வாய்ப்பு கொடுக்க முடியல. அவனை என்னோட மக்கள் அப்படின்னு சொல்லி என்னால ஏத்துக்க முடியல. காரணம், இங்க இருக்க இந்த எவையவனையோ வந்து தமிழனா ஆக்கிக்கிற திராவிடன்கிற கொள்கைக்குள்ள கூட்டு சேர்த்துக்கிற இந்த அரசியல் அமைப்பு என் மண்ணை சேர்ந்த என்னோட மக்களுக்கு ஒரு அதிகாரத்தை கொடுக்காம இருக்கு. நாளைக்கு எவன்கிட்ட போய் நிப்ப? ஆந்திரால போய் நின்னாலும் தமிழனை அடிப்பான். கர்நாடகாவை சொல்லவே வேண்டாம். காவிரி ஆத்துல தண்ணி முறையா தண்ணி கேட்டானா அடிச்சு மண்டையை உடைக்கிறான், கொல்றான். மலையாளி மதிக்கவே மாட்டான். முல்லை பெரியாறு பிரச்சனை இருக்கு. எங்க போய் நிப்ப? எவன்கிட்ட போய் நிப்ப? இன்னைக்கு நம்ம அகதியா நம்ம தொப்புள் கொடி உறவுகள் எப்படி நிக்குதோ அதே மாதிரி நாளைக்கு போய் நின்னோன்னா நமக்குன்னு கேட்கறதுக்கு இங்க யாரு இருக்கா? மழை பெஞ்சா பூமியில வந்து விவசாயம் பண்ற நிலைக்கு இந்த எதுமலை ஆளாகி இருக்கு அப்படின்னா அதுக்கு காரணம் என்ன? இங்க இருக்கிற ஏரி குளங்களை தூர்வார முடியாதா? ஏரி குளங்களை தூர்வாரி இங்க தண்ணியை விட முடியாதா? ஐயாறு உப்பாறு இதை வந்து இணைக்க முடியாதா கால்வாய் அமைச்சு? இந்த கதிரவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இதை சொல்லி உங்ககிட்ட வாக்கு கேட்கலையா? ஏன் மழை பெஞ்சா பருத்தி போட்டா பருத்தி எடுக்கணுங்கிற சூழ்நிலைக்கு மட்டும் நம்ம தள்ளப்படுறோம் அப்படின்னா ஏன்? அப்ப இதையெல்லாம் யோசிக்காம சிந்திக்காம எந்த அரசியலை வளர்ப்பதற்காக நாம துடிச்சுக்கிட்டு இருக்கோம்? ஒரு அறிவார்ந்த பண்பட்ட சமூகத்தை சேர்ந்த நாம அடிமையா போய்கிட்டு இருக்கோம். நம்மளை வெறும் பிச்சைக்காரனா மட்டுமே பார்த்துக்கிட்டு இருக்கான் இந்த அரசியல் அதிகாரத்துல உள்ளவங்க. இப்ப இந்த பகுதியில பள்ளிக்கூடம் இருக்கு. இப்ப எனக்கு முன்னாடி பேசின எங்களுடைய அண்ணா எல்லாருமே சொன்னாங்க, பள்ளிக்கூடங்கள் இரு பள்ளிக்கூடம் இருக்கு, ஆனா டாஸ்மாக் கடையை தாண்டி போக முடியல போக முடியல போக முடியலன்னு. நீங்க தான் முதல்ல போராடணும். என்ன அப்படின்னா, மற்றதெல்லாம் விடுங்க, நாங்கள் வந்து தண்ணி அடிக்கிறதுக்கு கூட என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த அஞ்சு வருஷத்தில் உயர்த்திட்டாங்க. ஏங்க அந்த தண்ணியை உயர்த்தி நீங்கள் நான் தான் போராடணுமா? போராடுறது இல்லையா? அதையும் போராடுறது கிடையாது. பின்னாடி இருக்கிற தண்ணி டேங்கு உடஞ்சி உளுந்துடுற மாதிரி இருக்கு, அதுக்கும் நம்மளால எதுவும் பண்ண முடியாது. சாலை வசதி அமைச்சு கொடுக்கணுமா? அதுக்கும் நம்மளால எதுவும் பண்ண முடியாது. இப்படியே இருந்து கொண்டு இருந்தோம் அப்படின்னா இந்த வெற்று வாக்குறுதிகள், பொய்யான வாக்குறுதிகள் எல்லாம் கொடுத்து உங்ககிட்ட ஓட்டு கேட்கறதுக்கு நான் வந்து கலைஞர் மகள் கனிமொழி அல்ல. நான் வந்தேன் அப்படின்னா இந்த பகுதியில் என்ன பிரச்சனைகள் இருக்கோ அத்தனை பிரச்சனைகளையும் நான் சரி செஞ்சு கொடுக்குறேன். சொன்ன வாக்கை நாங்கள் நிறைவேற்றுவோம். ஏன்னா நான் செந்தமிழன் சீமானின் மகள் தேன்மொழி. நினைவில் கொள்ளுங்க, இந்த ஜாதி மத அரசியல் அப்படிங்கிறதெல்லாம் வந்து நாம் தமிழர் கட்சியில கிடையவே கிடையாது. அனைத்து சமூகத்தை சேர்ந்த மக்களுக்கும் இங்க வந்து சம உரிமை தான் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருக்கும் சம உரிமை தந்தை செந்தமிழன் சீமான் அவர்கள் வழங்கிட்டு இருக்காரு. பட்டியல் இனத்தை விட்டு கண்டிப்பா என்ன பண்ணுவோம் அப்படின்னா நம்ம வெளியேற்றுவோம். நீங்க அதை நினைச்சு கொஞ்சம் கூட என்ன பண்ண வேண்டாம் அப்படின்னா வருந்த வேண்டாம். கண்டிப்பா உங்களுக்கான அரசியலை, உங்களுக்கான கட்டமைப்பை தந்தை செந்தமிழன் சீமான் ஆட்சியில மட்டும்தான் உருவாக்க முடியும். குடிதழுவி கோலோச்சும் மாநில மன்னன் அடிதழுவி நிற்கும் உலகு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அரசு எங்களுக்கான அரசா இல்லை. தந்தை செந்தமிழன் சீமான் அவர்களை நாங்கள் வந்து வேந்தனா தான் பார்ப்போம். அவர் என்ன கூறுகிறாரோ அவர் சொல்றத அவர் தலைமை ஏற்று நாங்கள் நடந்துக்குவோம் அப்படின்னு தான் நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறந்த ஆட்சி தந்தை செந்தமிழன் சீமான் ஆட்சியில மட்டும்தான் மலருன்னு சொல்லி உங்களுடைய வாக்குகளை விவசாயிகளாக இருக்கிற நீங்கள் விவசாய சின்னத்துக்கு ஒரு தடவை வாக்களித்து ஒரு வாய்ப்பை எங்களுக்கு கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் எதிர்பார்ப்பதை விட சிறந்த ஆட்சி நாம் தமிழர் ஆட்சியில தான் மலரும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.